கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று எடுக்கப் போகும் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் அதன் 21ஆம் வசனம். ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். நம்மளுடைய கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்காக, இந்த உலகத்தின் பாவங்களுக்காக, மீறுதலுக்காக, அக்கிரமங்களுக்காக தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை கல்வாரி சிலுவையிலே சிந்தி மரித்து மூன்றாம் நாளில் இந்த உலகத்தை ஜெயித்தெழுந்து இப்பொழுது நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சபைகளை நோக்கி சொல்லுகிறார், அவர் நம்மை நோக்கி சொல்லுகிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் நான் இப்பொழுது பிதாவுடைய வலது பாரிசத்தில் ஒரு சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறது போல அவனையும் என்னுடைய ராஜ்யத்தில் ஒரு சிங்காசனத்திலே வீற்றிருக்கச் செய்து அவனை அலங்கரித்து அழகு பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி நாம் அலங்கரிக்கப்பட வேண்டும் என்றால், நாமும் அவரோடு கூட அவருடைய ராஜ்யத்தில் உட்கார வேண்டும் என்றால் நாமும் இந்த உலகத்தை ஜெயிக்க வேண்டும். அப்போ இயேசு கிறிஸ்து நமக்கு இது கற்றுத்தருகிறார் என்றால் அவர் இந்த உலகத்தை ஜெயிக்கும்படி நமக்கு ஏற்கனவே அவர் இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு கற்றுத்தந்திருப்பார். சாத்தானை அவர் எப்படி வசனத்தின் மூலமாக ஜெயித்தார்? மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1-3 வசனம் வரை வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாயிருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். நம்மளுடைய தேவை என்னது என்று அறிந்து அதை வைத்து சோதிக்கும்படி பிசாசு நம்மிடத்தில் வருவான். இயேசு கிறிஸ்து 40 நாள் இரவும் பகலும் உபவாசித்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கு தேவை என்னது? இந்த இடத்துல அப்பம். அப்பத்தை அவன் காரணம் காட்டி இயேசு கிறிஸ்துவை வஞ்சிக்கும்படி வருகிறான். ஆனால் ஜீவனுள்ள தேவனுடைய ஒரே பேரான குமாரன் என்றும் எப்பொழுதும் இந்த உலகத்தின் காரியங்களுக்காகவும் சத்துருவின் வார்த்தைகளுக்காகவும் வஞ்சிக்கப்படாமல் அதை மேற்கொள்கிறார். இன்றைக்கும் நம்மளுடைய தேவை என்னது என்று சத்துரு காண்பித்து, இதற்காக நீ ஏன் தேவனுக்காக காத்திருக்கிறாய், இது ஈஸியா வருமே, இது நீ பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வழிகாட்டும். உதாரணத்துக்கு இன்றைக்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு உடனே ஒரு திருமணம் ஆகிவிட்டது என்றால் உடனே எல்லாரும் எதிர்பார்ப்பது ஒரு கர்ப்பத்தின் கனியை எதிர்பார்க்கிறோம். ஆனால் அதில் ஒரு காலதாமதம் வந்துவிட்டால் ஒரு வருஷம் காத்திருக்கிறோம், 1.5 வருஷம் காத்திருக்கிறோம், 2 வருஷம் ஆயிடுச்சு, 2.5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்குள்ள ஒரு சந்தேகம் வரும், ஆண்டவர் நமக்கு தருவாரா தரமாட்டாரா என்ற சந்தேகம் வரும். இப்போ இந்த பிசாசு என்ன பண்ணுவான்? நம்மளுடைய தேவையை அறிந்து, இவங்களுக்கு இது தேவை, இந்த கர்ப்பத்தின் கனிக்காக இவங்க காத்திருக்கிறாங்க என்று அறிந்து நமக்குள்ள வந்து சொல்லுவான், நீ ஏன் ஆண்டவருக்காக காத்திருக்கிற, இப்பதான் அங்கேயும் இங்கேயுமாக நிறைய கருத்தரித்தல் மையம் வந்து விட்டது, அங்க போ அங்க போ என்று நம்மை அதற்கு நேராக போய் விழச் செய்வான். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அப்போ இயற்கையாகவே வரவேண்டிய அந்த பிள்ளை இப்பொழுது செயற்கையாக வரும். எதற்காக இவன் இப்படி அநேக இடத்துல இந்த கருத்தரித்தல் மையத்தை கொண்டு வருகிறான்? இன்றைக்கு தெருவுக்கு தெரு இப்போ கருத்தரித்தல் மையம் வந்துவிட்டது. ஏன்? இது பரிசுத்த சந்ததியை குலைத்து போடும் வண்ணம் பிசாசானவன் கொண்டு வருகிற காரியம் இது. அப்போ நம்மளுடைய விசுவாசத்தில் நிற்கும் பொழுது, தேவனுக்காக காத்திருக்கும் போது நாம் தேவனுடைய காரியங்களுக்காக காத்திருக்க வேண்டும், அவருடைய நேரத்திற்காக காத்திருக்க வேண்டும். ஆனால் எதை விட்டுட்டு கருத்தரித்தல் மையம் நேரா இன்னைக்கு அநேக பேர் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் விசுவாசிகளாகிய நானும் நீங்களும் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லியிருக்கிறீரே ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக நான் காத்திருக்கிறேன். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அதன் ஒரு வார்த்தையாவது, வார்த்தையின் உரிப்பாவது ஒழிந்து போவதில்லை என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. உம்முடைய வார்த்தை வெறுமையா போகாதே ஆண்டவரே. உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை அது ஜீவனுள்ளதா இருக்கிறது. அது வந்த காரியம் நிறைவேற்றிதானே உம்முடைய திரும்ப வரும். அப்ப என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை காண செய்யும், என்னுடைய வாழ்க்கையில் உம்முடைய மகிமையை காண செய்யும் என்று இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு, கிறிஸ்துவின் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நாம் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது தேவன் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வை கட்டளையிட்டு தருவார். இயேசுவும் அதை இந்த இடத்துல அவருடைய தேவையை காட்டி வஞ்சிக்க வந்த பிசாசை எப்படி மேற்கொள்கிறார் என்றால், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்போ நம்மளுடைய தேவை, மாம்சத்தின் தேவை எல்லாம் நம்ம நாடி தேடி ஓடுறதை விட அந்த தேவைகளை காட்டி மயங்காட்ட வருகிற பிசாசை எப்படி மேற்கொள்ளணும்? நான் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்திருக்கிறேன், அவர் எனக்கு செய்து தருவார் என்ற விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேண்டும். இன்றைக்கும் ஒருவேளை கர்ப்பத்தின் கனிக்காகவோ ஏதாவது தேவைக்காகவோ காத்திருப்பீர்களே ஆனால், ஆண்டவரே விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லியிருக்கிறீரே, நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய மகிமை என் வாழ்க்கையில் காணச் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் அந்த மகிமையை நான் காணும்படி எனக்கு கிருபை தாரும் என்று நான் ஜெபிக்கும் போது நிச்சயம் தேவன் நம்மளுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஜீவன் இல்லாத இடத்தில் ஒரு புதிய ஜீவனை அவர் உண்டாக்கி தருவார்.
இரண்டாவது சோதனை. அப்பொழுது பிசாசு, 5ஆம் வசனம், அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனேயானால் தாழகுதி, ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறதே என்று சொன்னான். இப்பொழுது நம்ம ஏற்கனவே தேவனுடைய வார்த்தைக்காக நான் காத்திருக்கிறேன், அவர் எனக்கு செய்வார் என்று பிசாசை நம்ம மேற்கொண்டுருவோம். திரும்பவும் நாம் காத்திருப்போம், தேவ நேரத்துக்காக காத்திருக்கிறேன் என்று நாம் காத்திருப்போம். இப்பொழுது ஒரு சந்தேகத்தை கொண்டு வருவோம், எப்படி எத்தனை நாள் காத்திருந்தே உனக்கு ஏதாவது நடந்ததா என்று. அப்படிதான் இயேசு கிறிஸ்துவை இங்கே வஞ்சிக்க வருகிறான். நீங்க குதிங்க, தூதர்கள் வந்து உங்களை வந்து தப்பிக்க வச்சிருவாங்களே அப்படின்ட்டு பிசாசு கேட்குறான். நம்மளை பார்த்து இன்னைக்கு அப்படிதான் கேட்பான், எத்தனை நாள் காத்திருந்தே உனக்கு என்ன கிடைச்சது, அப்போ ஆண்டவர் உன்னை கைவிட்டார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம், அப்படிங்கிற ஒரு எண்ணம், இதெல்லாம் நமக்குள்ள வரும். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அதை எப்படி மேற்கொள்கிறார்? உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே என்றார் என்று வாசிக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் நாம் தேவனை சோதித்து பார்க்கவே கூடாது. பரீட்சை பாராதிருப்பாயாக என்றால் அவரை சோதித்து பார்க்கக்கூடாது. ஆண்டவரே, உமக்காக தான் நான் காத்திருந்தேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் இந்த நன்மை நடக்கலை, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த தாமதம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஏமாற்றம், நீர் என்னை கைவிட்டீரா என்று சந்தேகம் நமக்குள் வரவே கூடாது. ஒருவேளை யோசேப்புக்கு அந்த சந்தேகம் வந்திருந்ததே ஆனால் அவன் எகிப்தின் ஒரு பெரிய பதவிக்கு போயிருக்கவே மாட்டான். சகோதரரால் கைவிடப்பட்ட சூழ்நிலை, ஒதுக்கப்பட்ட சூழ்நிலை, அவன் வேலை செஞ்சிட்டு இருந்த இடத்துல இருந்து அவனை தூக்கி சிறைச்சாலைக்குள்ள போடுறாங்க. எந்த சூழ்நிலை வந்தாலும் அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகாமல், கர்த்தர் எனக்கு ஒரு தரிசனத்தை காமிச்சிருக்கிறார், அந்த தரிசனம் நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று தேவ சமூகத்தில் தேவனுக்காக காத்திருந்ததன் நிமித்தம் தேவன் அவனை ஒரு நாள் உயர்த்தினார். அவன் நிமித்தம் எகிப்தும் அவன் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்டது. எனவே தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமும் அதிசயமும் நடக்கவில்லை, நம்மளுடைய வாழ்க்கையில் வர வேண்டிய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கவில்லை, அதனால் தேவன் என்னை கைவிட்டுட்டாரோ என்று சந்தேகத்தில் இருப்பீர்களானால் கவலைப்படாதீர்கள். தேவனுடைய நேரத்திற்காக காத்திருங்கள். தேவன் உங்களை உயர்த்தும் போது உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பமும் உங்களை சுற்றி இருக்கிறவர்களும் உங்கள் இன ஜன பந்துக்களும் உங்கள் ஊழியங்களும் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் நிமித்தம் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவதற்காகவே இந்த தாமதம் இருக்குமே தவிர உங்களை கைவிட்டது நிமித்தம் இந்த தாமதம் இருக்காது. அவர் ஒருபோதும் ஒரு மனுஷனையும் கைவிடுவதில்லை. எனவே தேவனாகிய கர்த்தரை நாம் பரீட்சை பாராமல் இருப்போமாக. என்ன நடந்தாலும் அவருடைய நேரத்திற்காக காத்திருப்போம். மூன்றாவது 8ஆம் வசனம், மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னார்.
இந்த உலகத்தை காண்பித்து என்று அழிந்து போகிற ஒரு காரியங்களை காண்பித்து, பணம், இச்சை, ஆசைகள் இதெல்லாம் காண்பித்து நம்மை வழுவி போகும்படி பிசாசு செய்வான். கொஞ்ச நேரம் ஒரு பொருளை நம்ம பார்த்தோம்னா இந்த பொருள் நம்ம அடைய வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு நம்மளை கொண்டு போயிடுவான். எதுவும் கர்த்தரிடத்திலிருந்து வர வேண்டும். நாம இச்சிக்கப்பட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. தாவீதுக்கு கர்த்தர் அபிஷேகம் செய்தார். அந்த ராஜ்யம் கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. ஆனால் அவன் இச்சித்து செய்த பாவம், பத்சேபாள் இடத்தில் அவன் இச்சித்து செய்த பாவம், அதற்கு பிறந்த அந்த குழந்தையை தேவன் அடித்தார். எப்பொழுதும் நாம் இச்சித்து செய்த எந்த ஒரு காரியமும் தேவன் விரும்ப மாட்டார். தேவனிடத்திலிருந்து வர வேண்டும். நாம் தேவனோடு சார்ந்து இருக்கும்போது தேவன் நமக்கு தருவார். அவரை அல்லாமல் வேறு ஒருவரையும் நாம் பணிந்து கொள்ளக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தின் காரியங்களுக்காக நாம் இந்த உலகத்தை பணிந்து கொள்ளாமல் தேவ காரியத்துக்காக நாம் தேவனை பணிந்து கொள்ளும் ஒரு பழக்கம் நமக்கு வர வேண்டும். இந்த பிசாசானவன் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியவன். இயேசு கிறிஸ்துவின் நித்திய அரசாட்சி வரும்பொழுது இந்த பிசாசு ஒன்றுமில்லாமல் பாதாளத்துக்கு போயிடுவான். அவன் ஒன்றுமில்லாமல் அப்படி போகும்போது கூட ஒரு 15-20 பேரை கூட்டிகிட்டு போனால் அவனுக்கு சந்தோஷம் தானே. விசுவாசத்தில் நிலைநிருந்த பிள்ளைகளை அவன் கூட்டிகிட்டு போனால் அவனுக்கு அது சந்தோஷம் தானே. அவன் தனியாக போகக்கூடாது, ஒரு கூட்டத்தையும் கூட்டிக் கொண்டு போகணும் என்று சொல்வதற்காக தான் இன்றைக்கு அவன் பயங்கரமாக மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கிறான். ஏற்கனவே அவன் தேவனை ஆராதித்து பெருமை நிமித்தம் கீழே விழும்போது அவன் மட்டும் தனியாக விழல, ஒரு கூட்டத்தையும் சேர்த்து அவன் விழ வச்சான். அதே தான் இன்றைக்கி அவன் பண்ணிட்டு இருக்கிறான். இனி பாதாளத்துக்கு போகும்போது அவன் மட்டும் தனியாக போகக்கூடாது, இன்னொரு கூட்டத்தையும் சேர்த்து இழுத்து கொண்டு போகணும் என்று அவன் தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறான். எனவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ என்று. அவனை ஜெயம் எடுக்க வேண்டும். நாம் அந்த அதிகாரத்தை கல்வாரி சிலுவையிலே இயேசு கிறிஸ்து நமக்கு தந்துட்டு போயிருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி என்னை வணங்கு என்று இயேசு கிறிஸ்து கிட்ட சொன்னோன்னே இயேசு கிறிஸ்து மறுபேச்சு பேசவே இல்லை. டக்குன்னு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று சொன்னார். இந்த மாதிரியான ஒரு காரியம் நமக்கு வந்த உடனே அப்பாலே போ சாத்தானே என்று நாம் அவனை அதட்டி அப்புறப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தால் நமக்கு நல்ல சமாதானத்தை கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டு தந்திருக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை வழிநடத்தி செல்கிறார். எதன் நிமித்தம் எந்த ஒரு தீங்கும் நம்மை தீண்டாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். எனவே கர்த்தருடைய நேரத்திற்காக காத்திருங்கள். இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் அவரிடத்திலிருந்து வரும். விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தர் மீது நம்பிக்கையாயிருங்கள். அப்பொழுது நாம் இந்த உலகத்தை ஜெயம் கொள்ளுவோம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். நாம் ஜெயம் எடுப்போமே ஆனால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். பரலோக ராஜ்யத்தில் அவரோடு கூட நாமும் உட்கார்ந்து கொண்டிருப்போம். எனவே கர்த்தருக்காக காத்திருப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர்த்துக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.